ஹாய், எங்கள் வீட்டில் நான் சப்பாத்தி மாவு எப்படி பிசைறேன்னு பாருங்கள். நான் என்னென்ன சேர்க்குறேன்னு பாருங்கள். அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். எல்லாருமே சப்பாத்தி மாவு பிசைவீங்க. நான் எப்படி எங்கள் வீட்டில் நான் செய்கிறேன் அப்படின்றத தான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். நான் இது ரெண்டு வேளைக்கும் வச்சுப்பேன் இந்த மாவை, காலைக்கும் நைட்டுக்கும். சரிங்களா? நான் என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். அதாவது நான் செய்கிறது எங்கள் வீட்டில் சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. நிறைய பேர் செய்வீங்க அவங்கவுங்க வீட்டில். இருந்தாலும் எங்கள் வீட்டில் நான் என்ன பண்ணுறேன், என்ன சேர்க்குறேன் அப்படின்றது தான் ஒரு சின்ன ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு. சரிங்களா? போதும். ஓகேவா? இதில் என்ன அடிஷ்னலாக நான் சேர்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சிட்டிகை சர்க்கரை, இவ்வளோ தான் எடுக்கிறேன். சர்க்கரை ஏன் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கும் சப்பாத்தி, மேலே மேலே டாட் டாட்டாக. அது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு சிட்டிகை போட்டால் போதும் உங்களுக்கு, நிறையா கூட சேர்க்க தேவையில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசையிறதுக்கு வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி பிசையும் போதே மாவு நல்லா சாஃப்டாகிடும். அதில் பார்த்தீங்கன்னா பாதி பாதி. அதுக்கப்புறம் என்னென்னா சூடாக கொஞ்சம் பால் சேர்ப்பாங்க. சரிங்களா? நான் வந்து சுடு தண்ணி தான் சேர்ப்பேன். புரியுதுங்களா? நல்லா ஆவி பறக்க சூடாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு பிசையறதுக்குள்ளேயே மாவு நல்லா உங்களுக்கு சாஃப்டாகிடும். நீங்கள் ரொம்ப ஊற வைக்கவும் வேணாம், ரொம்ப அடித்து பிசைய வேண்டாம். இதுலேயே நல்லா சாஃப்டாகிடும். நீங்கள் இதில் சப்பாத்தி கடையில் போட்டு திரட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்ம மாவு அதிகமாக ஒட்டும் பாருங்கள். மாவு வெள்ளை மாவு எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம தேய்ப்போம் இல்லைங்களா, திரட்டும் போது அது மாதிரி கூட சேர்க்க தேவையில்ல. நீங்கள் மாதிரி அப்படியே கடை கடைன்னு திரட்டி போட்டுகிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி போட்டு ஒட்டவே ஒட்டாது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக மாவு நல்லாயிருக்கும் பிசையும் போதே உங்களுக்கு. பாருங்கள், பிசையும் போது பாருங்கள் எப்படி இருக்குது சாஃப்டான்ட்டு. இது நான் எங்கள் வீட்டில் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இந்த சப்பாத்தி மாவு எப்படி பிசைறதுன்னு ஒரு சின்ன வீடியோ, அவ்வளோதான். சரிங்களா? இந்த மாதிரி சுடு தண்ணி போட்டு பிசைஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி போட்டு வச்சுட்டு மறுநாள் நீங்கள் அந்த இதில் அப்படியே எடுத்து பார்த்தா கூட உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்து பார்த்தா கூட அந்த கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறது போகிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. டைம் ஆச்சுன்னா கூட கொஞ்சம் ஹார்டாகிடும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கூட அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. சூப்பராக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். எனக்கு தெரிஞ்சது நான் இப்படி செய்கிறேன் சப்பாத்தி அப்படின்றது. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்கிறீங்க? நல்லா செய்வீங்க. இருந்தாலும் இதில் சின்ன டிப்ஸ் எதாவது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க, செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நல்லா சப்பாத்தி வரும். சரிங்களா? இதை நான் சப்பாத்தி உருட்டும் போது போடுறேன் பாருங்கள், அந்த கட்டையில் ஒட்டாமல் எப்படி வருதுன்னு பாருங்கள். அடுத்தது சப்பாத்தி கல்லில் போட்டு எடுத்துட்டு நான் எப்படி சாஃப்டாக இருக்குன்னு காமிக்கிறேன். சரிங்களா? ஓகே, பாய், டாட்டா.